அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம் நான் சுப்பிரமணியன் இன்னைக்கு நம்ம விவசாய ஆலோசனை குழுல ஒரு விவசாயி ஐயா என்னோட நெல்லுல வந்து இந்த பிரச்சனை பயங்கரமா ரொம்ப அதிகமான தாக்குதல் இருக்கு இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டார் நீங்களே அந்த போட்டோவை பாருங்க அதுல பாத்தீங்கன்னாக்க அந்த இலை வந்து இந்த ரெண்டு சைடும் நுனியும் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி பழுப்பு கலர்ல இருக்கும் வெள்ள கலர்ல மாறும் நடுவுல மட்டும் பச்சை தன்மை இருக்கும் கொஞ்சம் கொஞ்சமா அது முக்கவன் வடிவத்துல கீழே இறங்கிக்கிட்டே வரும் பச்சை தன்மையும் கீழே இறங்கிக்கிட்டே போகும் அந்த எல அப்படியே பழுத்து கீழே போயிடும் அடித்தாள் எல்லாமே வந்து பழுத்து கிடக்கும் இதனால என்ன ஆகும்னா ஒளிச்சேர்க்கை நடக்காதனால மொத்தத்துல வந்து மகசூல் வந்து குறையும் சரிங்க ஐயா இதுக்கு என்னதான் கண்ட்ரோல் அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஏகப்பட்ட ரசாயனங்கள் இருந்தாலும் பெஸ்ட் அதை விட ரசாயனத்தை விட பெஸ்ட் வந்து நம்ம பயோடெக்ல பயோ பங்கிசைடு கன்சார்சியா பிடிஇடி அப்படின்றது இருக்கு இதுல இருக்கு மொத்தம் மூணு நுண்ணீர் இருக்கு இதுல இருக்க சுடமோனா ஃபுளோரசன்ஸும் பேசில் சப்டிலிஸ் இந்த ரெண்டு நுண்ணீர்களும் இந்த பாக்டீரியல் லீப் லைட் ஏன்னா இது காரணி வந்து பங்கஸ் கிடையாது பாக்டீரியா அதுக்கு வந்து இந்த ரெண்டு நுண்ணீர்களும் நல்ல சிறப்பான ரிசல்ட் கொடுக்குது சிறப்பு மிக சிறப்பு இது வந்து ஏக்கருக்கு ஒரு பாக்கெட் கால் கிலோ போதுமானது இதை வந்து எப்படி கொடுக்கலாம் அப்படின்னாக்க நீங்க வந்து ரெண்டு நைட்டு ஊற வைக்கும் நான் ரெண்டு நைட்டு ஊற வச்சுட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணாலும் பண்ணலாம் இல்லை மணலோ இல்லை எருவோ கலந்து விசிறி விடுறதுனாலும் விசிறி விடலாம் இல்லை உரத்தோட கலந்து பெசரி விட்டு விசிறி விடலாம் இப்படி பண்ணீங்கன்னா இந்த பிஎல்பின்ற பாக்டீரியல் இலைக்கருவிலேருந்து உங்களுக்கு சிறப்பான ரிசல்ட் கிடைக்கும் ஸோ அனைத்து விவசாயிகளும் இந்த நம்ம ப்ராடக்ட் பின் வாங்கி பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் இதே மாதிரி உங்களுக்கும் வந்து மற்ற விவசாயத்துல எந்த டவுட் இருந்தாலும் நம்ம அந்த கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இந்த வாட்ஸ்அப் லிங்க் வச்சிருக்கோம் அதை நீங்க அதுல வந்து நீங்க உங்களுடைய ஆலோசனை இலவசமா பெறலாம் அனைத்து விவசாயிகளும் லாபம் இட்டுமாறு பென்டாஸ்டிக்கான ஈல் எடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்